இவன் பேசுவான்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் தேனி ஈஸ்வரன். இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் அண்ணன் தமிழ் செல்வன் படத்தில் படத்துக்கு பூஜைக்கு வந்திருக்கோம். படம் பேர் வந்து தோட்டம். இது நான் எங்கே நடக்குதுன்னா, மிகப்பெரிய ஜாம்பவான் நடிப்பில் வல்ல அண்ணன் பருத்திவீரன் சரவணன் அண்ணன் ஆஃபீஸில் தான் படம் பூஜை போடுது. சாமியை கும்பிட்டாச்சு. இந்த படம் வந்து கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்படும். ஆஹ் இந்த படத்துக்கு வந்த பூஜைக்கு அனைவருக்கும் என் மனம் ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவித்துக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய உங்கள் ஆதரவு, உங்களோட சப்போர்ட்டை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களை வச்சு தான் நாங்கள், சரிங்களா? எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் டைரக்டர் சார் வந்து ஏற்கனவே நாலு படம் பண்ணியிருக்காப்புல. விழித்திடு, இரவின் ஆட்டம், ஆஹ் காயம், கிடா விருந்து போன்ற படங்கள் பெரிய படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படம் இன்னமும் மேன்மேல் வளர பார்த்துக்கு. அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்திலே வந்து இவர் வந்து ஆர்டிஸ்ட் பூராமே புதுமுகத்துக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த விஷயத்துக்கு நான் முதல்ல அண்ணனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். உண்மையை இதை வந்து உங்களுக்கு பெருமையாக பேசணும்னா, ஏன்னா அந்த சேலம் மாவட்டம் வந்து அவங்க சென்னையில் பத்து வருஷம் இருபது வருஷம் காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. சேலத்துல இருந்து என் ஊர் மக்களுக்கு நான் வாய்ப்பு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே ஆஃபீஸ் போட்டு எல்லா மக்களையும் கூட்டுவாங்க, நான் வாய்ப்பு கொடுக்கணும்னு. எல்லா இவர் நடிக்கிற படத்து எல்லாமே புதுமுகம் தான்.
இவர் இயக்கிறப்ப.
இவர் இயக்கிற படத்து எல்லாமே எல்லாமே புதுமுகம் தான். எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்கு. உண்மையிலேயே வந்து எனக்கு அந்த ஆண்டவன் தான் இவர் இப்போ அறிமுகத்தை கொடுத்தது, சரிங்களா? ரொம்ப நன்றிண்ணே. இதே மாதிரி நிறைய கலைஞருக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
Thank you, thank you, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
ரொம்ப நன்றி sir. சார், நம்ம சேனல் அப்படியே support Black Star Eswaran,
ah ah
Black Star Eswaran.
Black star ஈஸ்வரனை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. All the best, thank you.
நன்றி, வணக்கம்.
ஓ.